மகர ராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சனி பகவானா ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க மகர ராசிக்காரவங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்து இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் ஏன் கெடுதலையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ கொடுத்தது இருக்குது, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய வந்து மகர ராசிக்காரவங்க பிரச்சனைங்கிறது வரும். கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அப்படிங்கிற நிலைமை தான் நிறைய மகர ராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இது இனி வரக்கூடிய மகர ராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய இடத்துல அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மகர ராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. புதுமையான சிந்தனை சொந்தக்காரவங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டுமே காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவுக்கு அளவு கூட மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மகர ராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு தான் தெரியும். காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லை. எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு எல்லாமே மறந்து மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரவங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய, அதாவது இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லை, 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. குரு பயிற்சியோடு முழு பலன்களையும் கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தையுமே ஒரு மாறக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கடந்த ஒரு ஆண்டு காலமாக அனுபவிச்சீங்க கஷ்டங்கள், வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமே, எங்கள் வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் மேலே பிரச்சனையாகவே நிற்கிறதே இருக்கிறது. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது மகர ராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களாக தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது மட்டுமே நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு டைமில் ஏழரை சனி வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போ, இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு எண்ணம் இல்லை, போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நண்பர்கள் வந்து முயற்சி பண்ணுவாங்க. எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருந்தவங்க நீங்கள். மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது மற்றவங்களுக்குன்னு நினைக்கக்கூடியவங்க, சிவந்த கரங்கள் கொண்டவங்க நீங்கள். கொடுத்து கொடுத்தே சிவந்தவங்களும் நீங்கள். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துலையும் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரவங்க, ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதோ கிடைக்கிற வேலையை 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜாப்பு வந்து இல்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ வந்து ப்ரைவேட் ஜாப்போ வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகுது. பிரச்சனை உங்களுக்கு சுமூகமாக முடியும். சனி பகவான் வந்து நேரடியாகவே இருக்குது. இதனால் வருங்காலம் அப்படிங்கிறது லாபம் சற்று அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நண்பர்கள் நபர்களும் வந்து தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே வந்து இருந்திருக்கும். ஆனால் இனி இருக்காது. சண்டை சச்சரவுகள் வந்து இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சென்ற மனக்கசப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வர வாய்ப்பு இருக்குது. இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கணவன் மனைவிக்குள்ளே அந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியில் நீங்கள் வெற்றியும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதை பார்த்துட்டு ரொம்பவே மனவேதனை வந்து உங்களுக்கு இருக்கும். எதனால அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதுவே உங்களுக்கு மனவேதனையாக இருந்திருக்கும்.
தொழிலில் வியாபாரம் தடைகள் விலகும், லாபம் அதிகமாக கிடைக்கும், முன்னேற்றம் உண்டாகும், வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும், குடும்பத்தில் நெருக்கடி விலகும், செல்வாக்கு அந்தஸ்து உயரும், வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும், தெய்வ சிந்தனை அதிகமாகும், பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும், உறவினர்கள் கிட்ட இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும், புதிய நண்பர்கள் உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும், முடங்கி கிடந்த தொழில்கள் இயங்கும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். தடைகள் விலகுவதற்கு மட்டும் இல்லை, சிலர் வந்து புதிதாக உற்பத்தியில் இருந்த தடைகள் நீக்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் அப்படிங்கிறது மகர ராசிக்காரவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஏன்னா வயது 30, 33, 35, 37 வயது வரைக்குமே நிறைய மகர ராசி ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமல் இன்றைக்கி வரைக்குமே வந்து இருக்குது. இதற்கு காரணம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பெரும்பாலும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ற உள்ள ஒரு நல்ல வரன் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாம் வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணுவீங்க அப்படின்னா ஊர்க்காரவங்க தப்பாக பேசுவாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அப்படின்னு நிறைய நபர்கள் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வச்சு பார்க்கும் சிங்கிள் பேரண்ட்டு சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தைக்கு மகர ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் வந்து பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்தது பார்த்திங்கன்னா வந்து அது குறிப்பாக இந்த ஏழரை சனி டைமில் நிறைய பிரேக்கப்பில் நிறைய வந்து சண்டை சச்சரவு அதிகமாகவே நடந்திருக்கும். இது வந்து இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இனி வாய்ப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பேச்சு திறமையில நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியான முன்னேற்றம் வரப்போகுது. இந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனி மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சரியாக இல்லாததால் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் போய் ஒரு மகர ராசிக்காரவங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் இருக்குங்க, 5 லட்சம் இருக்குது, 10 லட்சம் இருக்குங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. எனக்கு வந்து கோடி கோடியாக பணமே வேண்டாம், இந்த கடனை முடித்தா போதும் நிறைய நபர்கள் சொல்லுவீங்க.
நொந்து போய் இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரவங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால 2025 முடிஞ்சு 2026 எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தையுமே வந்து கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவாங்க. மகர ராசிக்காரவங்க நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே தடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கூடவே இருந்தாலும் வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வன்மத்தை செலுத்த போகிறாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இனி கூடிய தொடர்ந்து நடக்க போகுது. உங்களுக்கு முழுவதுமாகவே தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறாங்க. இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே அந்த நபர் வந்து வருவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு நண்பராக இருக்கலாம். இவர்கள் மூலம் உங்கள் குடும்ப வாழ்க்கை வந்து இதுவரைக்கும் வந்து நிறைய சின்ன சின்ன தடுமாற்றத்துக்குள்ளே இருந்திருக்கும். இனி இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் வந்த பிறகு தலைகீழாக மாற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அப்படிங்கிறது இந்த நபர் மூலமாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே விரைவில் இந்த நபர் உங்களை அழைத்து செல்ல போகிறாரு. அதனால உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்த வித உங்களுக்கு சந்தேகமும் வேண்டாங்க.